Hello guys, Seraphina media channel பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரீயூஸ் ஐடியா தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பழைய கேலண்டர் வந்து நிறைய இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க. வீட்டுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பொருள் வந்து நிறையாவே பண்ணலாம். என்கிட்ட பழைய கேலண்டர் வந்து இல்லை. ஸோ நான் வந்து இந்த வருஷத்தோட கேலண்டர் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த வருஷத்தோட கேலண்டர் நிறைய இருந்ததுனால அதில் வந்து 2 கேலண்டர் எடுத்து செஞ்சு காட்டுறேன். இந்த கிராஃப்ட் வந்து செய்கிறதுக்கு ஃபஸ்ட் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு ஷீட் மட்டும் எடுத்துக்கலாம். கேலண்டரில் ஒரே ஒரு ஷீட் வந்து எடுத்துகிட்டு அதை வந்து இந்த மாதிரி மூணாக வந்து மடிச்சுக்க போகிறோம். மூணாக வந்து மடிச்சுட்டு நகத்தை வச்சு நல்லா வந்து அந்த மடிப்பில் வந்து நீவி விட்டிங்க அப்படின்னா மடிப்பு வந்து நமக்கு வந்து கிழிக்கிறதுக்கே தானாகவே வரும். நம்ம சிசர் வச்சு வந்து கட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நகத்தை வச்சு நல்லா வந்து நீவி விட்டுக்கோங்க. நீவி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து கிழிச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து 3 பீஸாக வந்து நம்ம வந்து கிழிச்சு எடுத்துக்க போகிறோம். நமக்கு இதில் வந்து 3 பீஸ் வந்து கிடைக்கும். இப்போது நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த கேலண்டரோட ஒரு ஷீட்லேருந்து நம்ம வந்து 3 ஷீட்டாக வந்து இந்த மாதிரி வந்து பிரித்து எடுத்திருக்கோம். இதில் இப்போதைக்கு இந்த சின்ன பீஸ் வந்து ஒன்றே ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்து இதை வந்து ஸ்கொயர் ஷேப்புக்கு வர மாதிரி வந்து நல்லா வந்து மடித்து விட்டு கட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வந்து நீங்கள் இந்த மாதிரி கிழிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்ச அந்த ஸ்கொயர் ஷீட் வந்து சேம் சைஸாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நம்ம மடித்து எடுத்துக்க போகிறோம். லெஃப்ட் சைட் ரைட் சைடு இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து மடித்து எடுத்துகிட்டு நல்லா வந்து தடவி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் கீழேயும் இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி லெஃப்ட் சைட் ரைட் சைடு மடிச்சுட்டு இதை வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். இன்சர்ட் பண்ணும்போது உள்ளே வந்து அந்த கவர் உள்ளே ஒரு சின்ன பேப்பர் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளேயா கொடுங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே நிற்கும். அண்ட் இது வந்து இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்காக என்ன பண்ணிக்கலாம்னா ஃபெவிகால் இல்லை ஏதாவது கம் இருந்துச்சு அப்படின்னா போட்டு வந்து ஒட்டிக்கலாம். அந்த கேப்பு கொடுக்குறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஃபெவிகால் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போது நம்ம மந்த்லி கேலண்டர் ஒரே ஒரு ஷீட்லேருந்து இந்த மாதிரி 6 பீசஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். கட் பண்ணி இந்த மாதிரி 6 பீசஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த 6ஐயும் வந்து ஒன்றோட ஒன்று ஃபெவிகால் இல்லை கம் போட்டு வந்து ஒட்டிக்கலாம். இப்படி ஒட்டிட்டு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அழகான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து பார்க்கும்போது ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இதில் நீங்கள் வந்து கலர் பண்ணணுன்னா கூட பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நம்ம கேலண்டரில் வந்து பண்ணியிருக்கிறதுனால ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நார்மல் நியூஸ் பேப்பரை விட இந்த பேப்பர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அந்த 6 பீசஸே வந்து நம்ம வந்து ஒட்டி இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு வந்து இந்த மாதிரி ஷேப்பில் தான் வந்து இருக்கும். இதை வந்து நல்லா வந்துட்டு காய விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் காஞ்சதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நல்லா எடுக்கிறதுக்கு வந்து தானாகவே வரும். இப்போ இது கீழே வந்து ஒரு அட்டை மாதிரி ரெடி பண்ணணும்ல, அதுக்காக வந்து நான் வந்து நோட்டோட அட்டை தான் வந்து எடுத்திருக்கேன். நோட்டு அட்டை வந்து ஓரளவு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நோட்டு அட்டை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இன்விடேஷன் கார்டு இருந்துச்சுன்னா கூட அதை கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் கீழே வந்து ஃபெவிகால் இல்லை கம் ஏதாவது வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நோட்டு அட்டையில் வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். கீழே வந்து அந்த ஷேப்புக்கு தகுந்தால கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு நீட்டான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிரும். இதே மாதிரி நான் 4 பீசஸ் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி இன்னொன்று செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து பென்சில் பென்னெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கிச்சனில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்பூன் ஹோல்டராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கத்தி ஏதாவது போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா கூட கத்தி சிசர் அது மாதிரிலாம் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை மேலே வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் ஒரு டெடி பேர் வந்து வரைஞ்சிட்டு அதை வந்து அந்த நோட்டு அட்டையிலே வந்து ஒட்டியிருக்கேன். அது பார்க்க வந்து ஒயிட் கலராக இருக்கிறதுனால அதுக்கு வந்து கலர் பண்ணிக்கலாம். கலர் பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னா நெயில் பாலிஷ் வச்சு தான் வந்து கலர் பண்ணுறேன். இந்த மாதிரி எல்லோ கலர் நெயில் பாலிஷ் வந்து இருந்துச்சு, அதை வச்சு வந்து ஃபுல்லாக வந்து கலர் பண்ணிக்கிறேன். கலர் பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கணுங்கிறதுக்காக வேறு ஒரு நெயில் பாலிஷும் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி sky blue colour nail polish எடுத்து அதோட காது பக்கங்கள்லாம் வந்து இந்த மாதிரி கலர் கொடுத்துக்கிறேன். காது அப்புறம் இந்த மூக்கு சைட்லாம் வந்து இந்த மாதிரி கலர் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ஒரு அழகான டெடி பேர் வந்து ரெடி ஆயிரும். இதோட கை கால் இருந்ததுக்கும் நான் வந்து ஸ்கை ப்ளூ கலர் பெயிண்ட் மாதிரி வந்து பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட பெயிண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க, பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். இல்லை டெடி பேர் தான் வைக்கணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த பொம்மை வந்து வரைகிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏற்ற மாதிரி வரைஞ்சி இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கலாம், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் கேப் இருந்ததுனால நான் இந்த ஐடியா வந்து யோசித்தேன். உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பரை வந்து இந்த மாதிரி சைஸில் வந்து உருட்டி எடுத்துகிட்டு அதை உள்ளே வந்து இந்த மாதிரி கம் போட்டு ஒட்டிட்டு அதுக்கு மேலே இந்த டெடி பேர் வந்து நான் அந்த மாதிரி ஷேப்பில் வந்து ஒட்ட போகிறேன். மேலே ஒட்டினோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்க வந்துட்டு இந்த மாதிரி பென் பென்சில்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும், மேலே பொம்மை இருக்கும்போது பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அவங்களும் வந்து விரும்பி வந்து அதை எடுத்துப்பாங்க, இந்த மாதிரி பார்த்துப்பாங்க அடிக்கடி. இப்போ ரெண்டாவதாக வந்து அதே கேலண்டரில் இன்னொரு ஷீட் வந்து எடுத்திருக்கேன். இன்னொரு ஷீட் எடுத்து அந்த ஷீட்டை வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு வந்து மடிச்சுட்டு அதை இன்னொரு மடிப்பாக வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே வந்து மடிச்சுக்கோங்க. இந்த சைடை வந்து எடுத்துகிட்டு ரைட் சைடில் அந்த மாதிரி எடுத்துகிட்டு அதை வந்து இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் சென்ட்ரு பாயிண்ட்டு வந்து அந்த சென்ட்ரு பாயிண்ட் இந்த சென்ட்ரு பாயிண்ட்டை மீட் பண்ணணும். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து மடித்து விட்டுக்கணும். மடிச்சுட்டு இதை வந்து இப்போது ரைட் சைடில் இந்த மாதிரி எடுத்துக்க போகிறோம். இதே மாதிரி அடுத்த பக்கத்துக்கும் செய்ய போகிறோம். இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு அதே மாதிரி ரைட் சைடில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு அந்த சென்ட்ரு பாயிண்ட் மேலே உள்ள சென்ட்ரு பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் மீட் பண்ணுற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதே மாதிரி வந்து நம்மளும் ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடித்து எடுத்துக்கலாம். லெஃப்ட் சைடு எடுத்த மாதிரி இந்த சைடும் வந்து மடித்து எடுத்துக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு நல்லா கையாலே வந்து இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி மடித்து வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பார்க்கும்போது உள்ளே வந்து பார்க்குறப்போ வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ அடுத்ததாக நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே செய்யுங்க. இந்த மாதிரி வந்து ரைட் சைடில் உள்ள மடிப்பை இந்த மாதிரி வந்து உள் பக்கமாக மடிச்சுக்கலாம். அந்த சென்ட்ரு பாயிண்டில் வந்து வச்சு மடிக்கணும். இதே மாதிரி லெஃப்ட் சைடும் வந்து மடிச்சுக்கலாம். சென்ட்ரு பாயிண்ட் ரெண்டுமே வந்து ஜாயின் ஆகிற மாதிரி மடிச்சுட்டு இப்போது கீழே உள்ளதை வந்து இந்த மாதிரி மேல் வாக்கில் வந்து மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு ஒரு கையால் வந்து ஒரு அழுத்தம் மாதிரி கொடுத்துருங்க. இதே மாதிரி பின்னாடி சைடும் அந்த மாதிரி சென்ட்ரு பாயிண்டில் வந்து மீட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். ரெண்டு சைடும் மடிச்சுட்டு கீழே உள்ளதை இந்த மாதிரி மேல் பக்கமாக மடிச்சுக்கோங்க. மடித்து நல்லா வந்து கையாலே அழுத்தம் கொடுத்து எடுத்துகிட்டு இப்போ கீழே வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குல்ல, அதையும் வந்து உள் பக்கமாக அந்த மாதிரி மடித்து விட்டுக்க போகிறோம். இப்படி மடிச்சுட்டு கையாலே இன்னொரு டைம் வந்து அழுத்தி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து விரித்து பார்க்கலாம். நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு குட்டி பேக் மாதிரி, அதாவது ஒரு குட்டி பாக்ஸ் மாதிரி வந்து ரெடி ஆயிரும். இது வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா காய்கறி வேஸ்ட்லாம் வந்து போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மக்கக்கூடிய குப்பை தான் அப்படிங்கிறதுனால இதில் காய்கறி வேஸ்ட் போட்டு அப்படியே நம்ம வந்து டஸ்ட்பினில் போட்டுடலாம். இதனால் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த இப்போ அடுத்ததாக வந்து நான் இன்னொரு கேலண்டர் ஷீட் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வந்து வளவளன்னு இருக்கும்ல அந்த மாதிரி ஷீட்டு. இதுலேயும் வந்து ஒரே ஒரு ஷீட் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். ரெண்டாக மடித்ததை வந்துட்டு நம்ம வந்து கையாலே வந்து அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி வந்து கிழிச்சி எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டாக மடித்து அதில் தனியாக ஒன்று எடுத்தோம்ல, அந்த ஒன்றுலேயே வந்து நம்ம வந்து ரெண்டாக வந்து மடிக்க போகிறோம். ரெண்டு பீஸாக வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். அதையும் இந்த மாதிரி வந்து பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுலேயும் வந்து நம்ம இன்னொரு பீஸ் வந்து எடுக்க போகிறோம். இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி எடுங்க. இதை வந்து ஸ்கொயர் ஷேப்புக்கு நம்ம கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி மடித்து நம்ம தேவையில்லாததெல்லாம் எடுத்து வந்து கிழிச்சு போட்டுட்டு நமக்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதை வந்து இப்படி ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. அதை திருப்பி நாலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு வந்து இப்போது ஃபுல்லாக விரித்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றத்தையும் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து மடித்து விட்டுக்கலாம். நான் இப்போ வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே வந்து பாருங்கள், செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு புரியல அப்படின்னா பொறுமையாக வந்து வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நாலே வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் 4 பக்கம் மடித்து விட்டுட்டு அப்புறம் ஒரு சைடாக அந்த மாதிரி உள் பக்கம் மடிக்கலாம். திருப்பி இன்னொரு பக்கமும் உள்ளதை உள் பக்கமாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு நல்லா கையாலே அழுத்தி விட்டுக்கோங்க. திருப்பியும் இந்த பக்கம் மாற்றி வச்சுட்டு அதையும் வந்து இந்த மாதிரி உள் பக்கமாக சின்னதாக மடிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் வந்து உள் பக்கமாக மடிச்சுக்கலாம். இப்போ இதே வந்துட்டு திருப்பி இப்போ எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாருங்கள். இப்போது நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு மேல் பக்கத்தை இந்த மாதிரி லைட்டாக மடக்கி விட்டுட்டு மேலே இருக்கிறத உள்ளே வந்து இந்த மாதிரி மடக்குனீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் ஷேப்பில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி அந்த சைடும் வந்து பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் செஞ்சுருக்க மாதிரியே வந்து அப்படி பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து உள்ளே மடக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா போதும், ஈஸியாக அழகான பாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி குட்டி பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இதில் வந்து ஒரு 4 பாக்ஸ் வரைக்கும் செஞ்சு வச்சுருக்கேன். செஞ்சுட்டு இதை வந்து நம்ம வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது இதை வந்து ஒரு க்யூட்டான ஆர்கனைசராக மாற்றுறதுக்காக இந்த மாதிரி வேஸ்ட்டாக உள்ள ஒரு சில பேப்பர் வந்து எடுத்துகிட்டு அதை நல்லா மடித்து அதை வந்து பின் பண்ணிக்கிறேன். நான் இந்த மாதிரி வந்து அதை வந்து நல்லா மடிச்சுக்கலாம். இந்த பேப்பர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் வந்து நம்ம பின் பண்ணிக்கிட்டாலே போதும். இல்லை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணலை அப்படின்னா அந்த மாதிரி பேப்பரை வந்துட்டு குட்டி குட்டியாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி வச்சு நீங்கள் வந்து ஸ்டாண்ட் மாதிரி பண்ணாலும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து 4 பேப்பர் அளவில் இந்த மாதிரி மடித்து அதை வந்து பின் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பின் பண்ணதை வந்து நம்ம இதில் வந்து ஒட்ட போகிறோம். ஒட்டுறது வந்து உங்களுக்கு நல்லா நிற்கிது அப்படின்னா ஒட்டிக்கோங்க. நான் வந்து ஃபெவிகால் வச்சு ஒட்டினேன். ஆனால் அந்த கொஞ்சம் பேப்பர் வளவலன்னு இருக்கிறதுனால நிற்கலை. அதனால் நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா பின் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து பின் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக டைட்டாக நின்றுக்கும். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ஒரு கார்னரில் வச்சுட்டு ஒரு இதை வச்சு நல்லா வந்து ஒட்டி பாருங்கள். ஒட்ட முடியலை அப்படின்னா பின் பண்ணிக்கோங்க. இதில் வச்சு நான் வந்து பின் பண்ணியிருக்கேன். இப்போ நான் அதே மாதிரி ஆப்போசிட் கார்னர்லேயும் வச்சுட்டு இந்த மாதிரி பின் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே இன்னொரு பாக்ஸ் எடுத்து அதையும் வந்து இந்த மாதிரி பின் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு சைடும் வந்து பின் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டாண்ட் மாதிரி ரெடி பண்ண பேப்பர் வந்து 4 கார்னர்லேயும் வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த ஸ்டாண்ட் வந்து பார்க்க நல்லாயிருக்கும், ஸ்ட்ராங்காக நிற்கும். அதனால் வந்து 4 பக்கமும் இதை வந்து வச்சு பின் பண்ணிக்கலாம். இல்லை உங்களால் ஒட்ட முடிஞ்சுது அப்படின்னாலும் ஒட்டிக்கோங்க. இப்போ நான் 2 பக்கம் வந்து பின் பண்ணிட்டேன்னா இந்த மாதிரி இன்னொரு பக்கமும் வச்சு பின் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு பக்கம் 4 கார்னர்லேயும் வச்சு இந்த மாதிரி வந்து பின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த 2 பாக்ஸையும் சேர்த்து வச்சு இந்த மாதிரி 4 கார்னர்லேயும் வந்து பின் பண்ணி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு வந்து இன்னொரு பாக்ஸை வந்து இதுக்குள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு அதையும் வந்து 4 பக்கமும் பின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 3 அடுக்கு உள்ள ரேக் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி வந்து அழகான குட்டி ரேக் வந்து இந்த மாதிரி பேப்பர்லேயே வந்து நம்ம செஞ்சிட்டோம். இந்த மாதிரி தூக்கி போடக்கூடிய கேலண்டர்லேயே அழகான ஒரு ரேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து அழகாக வச்சுக்கலாம். மேலே இன்னொரு பாக்ஸை வந்து நம்ம மேலே வச்சு ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். நான் எடுத்துருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டோட அளவு வந்து சின்னதாக இருந்ததுனால என்னால் அதை ஒட்ட முடியல. ஸோ நான் வந்து 3 3 வச்சு இந்த மாதிரி அழகாக ஒரு ரேக் வந்து ரெடி பண்ணிட்டேன். நல்லா வந்து பின் போட்டு வந்து செக்யூர் பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய அந்த மாதிரி பேண்டு, அப்புறம் வந்துட்டு ஹேர் பின்னு, அதுக்கப்புறம் கிளிப்பு, அந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை உங்களோட இயரிங்ஸ் இருக்குது, அப்புறம் சேஃப்டி பின் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா குட்டி பாக்ஸாக இருக்கிறதுனால யூஸ் பண்ணதுக்கு நல்லாயிருக்கும். இன்னொரு பாக்ஸில் நான் அந்த மாதிரி வந்துட்டு நெயில் பாலிஷ் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 3 நெயில் பாலிஷ் அளவு தான் வைக்க முடியுது. அந்த மாதிரி 3 நெயில் பாலிஷ் அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள திங்ஸை வந்து இந்த மாதிரி வெளியில் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணவும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.